போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். பல குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த பல காணொளிகளும் ஆன்மீகம் தியானம் சார்ந்த பல காணொளிகளும் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்களேன், இன்னைக்கு குரோதி வருடம் வைகாசி மாதத்தினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரை ஒவ்வொரு ராசியினருக்கும் பலன்களை பார்ப்போமே. சரி, இதற்கு முன்பு நம்ம பல பதிவுகளில் சொன்ன குறிப்பை மீண்டும் பேசுவோம். எதற்காகனா புதிதாக நம்முடைய காணொலியை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் ஒன்று சொல்லியிருக்கோம், உங்களுடைய நன்மைக்காக நீங்கள் இறைவனை வழிபாடு செய்வது போல எப்படி நான் என்னுடைய தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறனோ, என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், என்னுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறனோ, அதே போல் என்னுடைய குடும்பத்திற்காகவும் வேண்டிக்கிறனோ, அதுபோல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு வச்சுக்குங்கன்னு பல பதிவுகள் பேசிக்கிட்டே வரோம். கிரகங்களுடைய இணைவு நமக்கு பல குறிப்புகளை காட்டுகின்றது. இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நமக்கு காட்டுகின்றது. நிலநடுக்கங்கள், தீ விபத்து, நீர்நிலைகளில் ஆபத்து, இது போன்ற குறிப்புகளுக்காக நம்ம பல பதிவுகளாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது நமக்காக மட்டும் அல்லாமல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரே ஒரு நிமிடம் உங்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு வழிபாடு செய்யுங்க, வேண்டிக்குங்க, பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு எதன் மீது நம்பிக்கை இருக்கோ அதை செய்யுங்கன்னு சொன்னோம். இந்த மாதத்திற்கே ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை வைகாசி மாதத்திற்கே ரொம்ப குறிப்பாக என்ன பார்ப்போம், வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தானே. ஒவ்வொரு வருடத்துலையும் வெயிலினுடைய அளவு அதிகமாகிட்டே இருக்குது. எல்லோருடைய வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க, வயதில் மூத்தவங்க, ரொம்ப வயதானவர்கள்லாம் இருப்பாங்க. இந்த வெயிலினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எல்லோரும் நம்ம மீண்டும் ஒரு பிரார்த்தனையை அந்த உலக மக்களுடைய நன்மைக்காக செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்துக்குவோமே. மழை வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம், மழைக்காக இறைவனை வழிபாடு பண்ணுகின்ற பொழுது இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக, இதுவும் உலக மக்களினுடைய நன்மைக்காக தான். இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் குறைஞ்சதுன்னா கொஞ்சம் குழந்தைங்க, வயதில் பெரியவங்கள்லாம் நல்லா இருப்பாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் இந்த வெப்பத்தால், இந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் பல இழப்புகள் எல்லாம் ஏற்படுது, பல நோய்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படுது இல்லையா? ஆகையினால மழை வேண்டி ஒவ்வொரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் அவரவர்களுடைய தவம் செய்கின்ற பொழுதோ இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுதோ ஒரு நிமிடம் நம்முடைய நேயர்களும் புதிதாக பார்க்கக்கூடியவர்களும் இனி தொடர்ந்து செய்யுங்க. எல்லோருக்கும் ஒரு நன்மையான சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது நமக்கும் நன்மைகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால இந்த பொது நலத்திலும் நமக்கு ஒரு சுயநலத்தோடு அந்த எண்ணத்தோடாது வழிபாடு செய்யுங்க. மழை கிடைக்கட்டும். இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் இந்த மக்களை பெரிய அளவில் பாதிக்காமல் போகட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரை ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக பலன்களை பார்ப்போமே. முதல் ராசியாக மேச ராசியினுடைய பலன்களை பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பார். குரு ரெண்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையை உயர்த்துவார். பொருளாதாரத்தில் இதுவரைக்கும் இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்துவார். படிக்கக்கூடிய வயதில் இருக்க மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு உயர்வும், கல்வியிலால் ஒரு முயற்சி, கல்வி பெரிய அளவில் உயர்வை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு வருட காலங்கள் குரு இரண்டாம் வீட்டில் தான் இருக்க போகிறார். வாக்கு, தனம், கல்வி, குடும்பம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில். அப்போ இந்த வருடத்தில் மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் நல்ல கல்வி, கல்வியில் உயர்வு ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் இந்த வைகாசி மாதத்தில். உங்களுடைய வாக்குஸ்தானம் யாருக்காவது நாம் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கோம், நம்ம கமிட்மெண்ட்டை காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆகையினால இந்த மாதத்தினுடைய துவக்கம் சிறப்பான துவக்கம்தான். இருப்பினும் உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 12ன்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே விரயஸ்தானம்தான். அது செவ்வாய் போய் 12ல் இருக்கிறார் அப்படின்னா அந்த குறிப்பாக என்னென்னா நம்மளுடைய இடத்துக்காக ஏதாவது ஒரு விரயங்கள் செய்கிறது, சின்ன சின்ன பொருள் விரயங்களை ஏற்படுத்துறது. உங்களுடைய ராசிநாதனே 8ஆம் வீட்டிற்குரியவனாகவும் இருக்கிறார். அவர் 12ல் இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அலைச்சலாக இருப்பது, ஒரு முறைக்கு ரெண்டு முறை முயற்சி பண்ணி தான் காரியம் அனுகூலமாகிற மாதிரி இருக்கும். ஏன்னா 12ஆம் வீட்டில் போய் ராசியாதிபதியும் 8க்குரியவனும் இல்லவா செவ்வா, அவர் 12ஆம் வீட்டில் இருந்தார்னா கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்துவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு காரியத்தை ரொம்ப நிதானமாக பல முறை சிந்திச்சு செயல்படணும். இல்லைன்னா அலைச்சல்கள் ஏற்படும், சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படும். வாகனங்களில் விரயங்களை ஏற்படுத்துறது, வாகனங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுவது, இது போன்ற அமைப்புகளோடு இருக்கக்கூடிய செவ்வாய்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகி உங்களுடைய ராசிக்கே வந்துடுவார் இந்த மாதத்திலேயே. வைகாசி மாதம் 19ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆயிடுறார். அதே போல் வைகாசி 6ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய 5-6 நாட்கள்லேயே சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டிற்குரிய சுக்கிரன் 2ஆம் வீட்டிலேயே போய் ஆட்சி ஆகிறார். இது ரொம்ப விசேஷம். ஒரு பக்கம் என்ன விரயங்களை பற்றி பேசிட்டோம், 2ஆம் வீட்டிற்குரியவன் 2ல் வந்து ஆட்சி ஆகிறார் அப்படின்னா நமக்கு வேண்டிய பொருள் சேர்க்கைகள் எல்லாம் ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் உயர்வாகும். புதிய ஆபரண சேர்க்கை, பொருளாதாரத்திலே உயர்வு. ஏற்கனவே 2ல் இருக்கக்கூடிய குரு, இந்த சுக்கிரன் அவருடைய வீட்டில் அவரே ஆட்சியாகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டிற்குரியவனும் அந்த சுக்கிரன் தானே. அதாவது இந்த வைகாசி மாதத்தில் சில நாட்களாகவே திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி செய்துட்டு இருக்கிறவங்கன்னா 7ஆம் வீட்டிற்குரிய சுக்கிரன் 2ல் ஆட்சி ஆகக்கூடிய காலங்களில் திருமண முயற்சிகள் எல்லாம் அனுகூலமாகக்கூடிய காலகட்டங்களாக அமையுது. ரொம்ப குறிப்பாக இந்த வைகாசி மாதம் விசேஷம்தான், குறை கிடையாது. 3, 6க்குரிய புதன் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் உங்களுடைய ராசியிலே இருந்து சிறு சிறு உடல் உபாதைகளை கொடுத்தாலும் வைகாசி மாதம் 19ஆம் தேதி அவரும் மாறுகிறார், 2க்கு வரார். இருந்தாலும் புதிய கடன்களை எதையும் உருவாக்கிடக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேசராசி நண்பர்கள்லாம் புதிதாக ஏதாவது கடன் வாங்கிடக்கூடாது. வேலையில் உயர் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குருவினுடைய பார்வை அந்த இடத்துல இருக்கு, பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றாலும் 6ஆம் வீட்டிற்குரியவன் ராசியில் இருக்கும்போது உடல் பாதிப்பையும், 2ஆம் வீட்டிற்கு வரும்போது சிறு பொருளாதாரத்தில் தடைகள் அல்லது என்ன செய்வார், ஏதாவது கடன் சுமைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. கேட்குறோம், நமக்கு கடன் உடனே கிடைச்சிரும்னு வாங்கினோம்னா பின்னால் கொஞ்சம் தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தேவைக்கான பொருள் வரும், வந்தாலும் அதை நாம் கையாளுவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேசராசி நண்பர்களுக்கு ஏற்கனவே 12ல் இருக்கக்கூடிய ராகு 12ல் இருக்கிறார், 6ல் கேது பகவான் இருக்கிறார். 12ல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அயல்நாடு சார்ந்த ஏதாவது ஒரு முயற்சிகளை ஏற்படுத்துகிறவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மையான பலன்களை, முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களை எல்லாம் நம்ம கண் முன்னால் பார்க்க முடியும். அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்விக்கான முயற்சியோ, வெளிநாடு சார்ந்த தொழிலுக்கான முயற்சியோ செய்கின்ற மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு மாற்றத்தை உணர முடியுங்கிறது தான் உண்மையும் கூட.
பல நுட்பமான விஷயங்களை தைரியமாக ஒரு முயற்சியின் பேரில் வெற்றியடையக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரத்திலே அபிவிருத்தி தான், எந்த குறையும் கிடையாது. இருந்தாலும் விரயங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய ராசிநாதன் 12லிருந்து உங்களுடைய ராசிக்கு வருகின்ற பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனுகூலமாகவும் வெற்றியாகவும் அமையும். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் வெற்றிக்குண்டான மாதம்தான். சரி, எப்பொழுதும் அவர் அவர்களுடைய ஜாதகம் நல்ல வலுவாக இருந்தால் இந்த கோல்சாரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் இன்னும் உயர்வான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தானே உண்மை. அப்போது ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்து இந்த கோல்சார பலன்கள் சிறப்பாக இருந்தால் நன்மையான பலன்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். நற்பலன்கள் இன்னும் மிகுதியாக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், செவ்வாய்க்குண்டான கடவுள் முருகன். உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் முருகனை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை முதல் ஓரையில் 6 to 7 செவ்வாய் ஓரையில் முருகனை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மேசராசி நண்பர்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துக்கிட்டே வந்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார் முருகன். மிகப்பெரிய கடவுள். உங்களுடைய ராசி அதிபதி கேட்பதையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கடவுள் முருகப்பெருமான். வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில் முதல் ஓரையில் முடிஞ்ச வரைக்கும் வழிபாடு பண்ணுங்க. பெரிய மாற்றத்தை இந்த மாதம் மட்டுமல்ல ஒவ்வொரு மாதமும் நன்மையான பலன்களை நிச்சயம் நீங்கள் உங்களுடைய அனுபவ ரீதியாக உணர முடியுங்கிறது தான் உண்மையும் கூட. தியானத்தில் நாம் அடிக்கடி சொல்கிறதுண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு வகையான தியானங்கள் பொருந்தும். இதில் ஆக்ஷன் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். உடம்பை வருத்தி செய்கின்ற அல்லது பயிற்சியோடு செய்கின்ற தியான முறைகள் இந்த மேசராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்குறதுங்கிறதான உண்மையும் கூட. செய்து பாருங்கள். உங்களுடைய பலன்களை என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் நன்மையான பலன்கள் மேசராசி நண்பர்களுக்கு எப்பொழுதும் ஏற்படட்டும்னு அந்த இறைவனை நானும் வழிபாடு செய்கின்றேன்.
நம்முடைய போதி மையத்தில் மாணவர்களுக்கு, அதாவது பிரசன்னம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கேரள சோழி பிரசன்னம் இதை ஒரு பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். படிக்க விருப்பம் இருக்கிறவங்க, இதை சார்ந்து நிறைய விஷயங்கள் தெரிந்தவங்க, நம்முடைய வகுப்பெடுக்கக்கூடிய கேரளாவிலேருந்து வரக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. நேரிலேயே வகுப்பு படிக்கலாம். சிலருக்கு ஆன்லைன் வகுப்புகள் எல்லாம் எங்களுக்கு சரியாக அமையலைன்னு சொல்லக்கூடியவங்க, விருப்பம் இருக்கிறவங்க 3 நாள் வகுப்பாக நேரிலேயே வகுப்பை பார்க்க முடியும். நேரிலேயே வகுப்புக்கு அட்டன் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சியினுடைய தேதியை பின்பு ஒரு தேதியில் சந்திப்போம்.